நான்கிலே கேது. ஆரம்பத்துல நான்காம் இடத்து கேதுவை பொறுத்த வரைக்கும் வீடு வாகனம் இருக்கு, ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம். நான்கில தான் ஒரு மனிதன் குறைபாடோடு இருப்பாரா குறைபாடு இல்லாமல் இருப்பாரா என்பதை நான்காம் இடம் சொல்லுது. அதுபோல் தாய், முக்கியமான காரகத்துல தாய் சொல்லப்படுகிறது. நல்ல ஒரு கல்வி மேல ஒரு ஆரம்ப கால ஏட்டு படிப்புகளை முடித்த பிறகு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஏதோ ஒரு துறைகளை எடுத்து படிக்கக்கூடிய பட்ட படிப்புகளை இந்த நான்காம் இடம் சொல்லுது. கேது இருக்கும் பொழுது ஏதேனும் ஒரு காரணம், காரக கிரகங்கள் வலுவிழக்கும் பொழுது, இப்போ நாலாம் இடத்துல கேது இருக்கிறார், நாலாம் அதிபதி வலுக்கிறார், புதன் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா கல்வியில தடை இருக்கு, சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா தாயில தடை இருக்கு. ஆனால் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நான்கில் கேது இருப்பதுக்கு ஏதேனும் ஒரு தடையை கொடுக்கிறது. கஷ்டப்பட்டு வீடு வாகனத்தை லேட்டா அமைச்சு கொடுக்குது. ஆனால் நல்ல வீடு நல்ல வாகனம் உண்டு. ஜாதகர் படிப்பு தானே தவிர பிடித்த மாதிரி இல்ல, படிக்க முடியலையோ, ஆனால் அறிவு உண்டு. நான்கில் கேது தன்னார்வ அறிவு, ஏட்டுகளில் இல்லாமல் சுய அறிவை அதிகமாக கொடுக்கும். பூர்வீகம் இல்லாத வெளியிடங்கள்ல நிறைய பேர்.